அக்ஷயா தொலைக்காட்சி, அனைத்து மக்கள் மனசாட்சி. வணக்கம். இன்றைக்கி நம்ம சந்திக்க இருக்க போகிற விஐபி பார்த்திங்கன்னா, இவங்க வந்து இந்த சமுதாயத்தை காப்பவர்கள் சொல்லலாம். அவங்க வந்து விவசாயத்துக்கு முதன் முதல்ல சிறந்த கண்டுபிடிப்பாளர். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மனிதர்களுக்காக சிறந்த கண்டுபிடிப்பாளர். அப்புறம் கால்நடைகளுக்கு, இப்படி அடுக்கிக்கிட்டே போயிடலாம். ஏன்னா நம்ம மக்களை வந்து காப்பாற்றுவது வந்து இது போன்ற ஒரு சிறந்த சிறந்த கண்டுபிடிப்பாளர்கள் தான். இந்த வகையில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி உலகத்தையே, உலக மக்களையே புரட்டி போட்டு கொண்டிருக்கின்ற புற்றுநோயை கண்டறிவதற்கு நவீன ஒரு கருவியை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நிறுவனத்தின் பேர் வந்து ஏரோ பயோடெக். பல்வேறு வகையான தயாரிப்புகளை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த வகையில் இந்த நிறுவனத்தின் தயாரிப்பாளர் மற்றும் நிறுவனர் திரு பழனிமுத்து சார் அவர்களை நாம் சந்திக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் உங்களால் இந்த சின்ன வயசில் இவ்வளோ பெரிய சாதனைகள்லாம் செஞ்ச முடியும்? என்ன படிச்சீங்க நீங்கள்?
நான் வந்து பார்த்தீங்கன்னா, நான் அறிவியல் மருத்துவர் அப்படின்னு சொல்லக்கூடிய நான் பிஹெச்டி படிச்சிருக்கேன்.
சரி.
டாக்டர் இன் ஃபிலாசபி. என்னுடைய ஸ்பெஷலைசேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பயோடெக்னாலஜியில் நான் பிஹெச்டி பண்ணேன்.
சரி.
As CSIR fellow. அதை முடிச்சுட்டு நான் வந்து இந்தியாவில் இருக்கிற மேஜர் கம்பெனிஸ் எல்லாத்துலேயுமே, for example doctor Reddy's laboratories, அப்புறம் டாடா குரூப், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்தம் பயோ சயின்சஸ் அப்படிங்கிற கம்பெனி, இங்கெல்லாம் வந்து நான் ஒர்க் பண்ணி நிறைய ரிசர்ச், ப்ராடக்ட் டெவலப்மெண்ட், அது மாதிரி கமர்ஷியலைசேஷன், இந்த விஷயங்கள்லாம் நான் கற்றுக்கிட்டு திரும்ப சென்னையில் வந்து சென்னையில் இருக்கிற ராமச்சந்திரா மெடிக்கல் சென்டர் போரூரில் நான் சீஃப் பிரின்சிபல் சயின்டிஸ்டாக வந்து ஒர்க் பண்ணேன். So both academy and industrial collaboration projects எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் 2014இல் இந்த ஆர்கனைசேஷன் ஆமாம்.
இந்த நிறுவனத்தை தொடங்கினீங்க. முதன் முதல் தொடங்கிய, அதாவது கண்டுபிடித்த பொருள் என்ன சார்?
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நிறையா வந்து இந்த ஃபார்மசூட்டிக்கல் இன்க்ரீடியன்ட் டெவலப்மெண்ட் வந்து ஒர்க் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில லைஃப் சயின்ஸ் ப்ராடக்ட்னு சொல்லக்கூடிய அக்ரிகல்ச்சருக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் நம்ம தயார் பண்ணோம். ஸோ ஒரு நாலு டிவிஷனாக நம்ம கம்பெனியை பிரித்து ஃபோர் வெர்டிகல்ஸில் we started working. அதில் மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர். அக்ரிகல்ச்சரில் both agrochemical as well as organic fertilizer, அப்புறம் வந்து மைக்ரோ.
ஆக இயற்கை விவசாயத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்தீங்க.
நிச்சயமா. இனிஷியலாக வந்து
இப்போ இதற்கான தொழிற்சாலைகளை இயற்கைக்கு எங்கே நீங்கள் தொழிற்சாலை இதுக்கு இயற்கை பொருட்கள் எங்கே தயாரிக்கிறீங்க? சென்னையில், வெளியூர்ல?
இல்ல, இந்த விவசாயம் சம்பந்தமா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ரெண்டு ஃபேக்டரி வந்து நம்ம நிறுவி இருக்கோம். ஒன்னு வந்து கம்ப்ளீட்டா அந்த பிளான்ட் நியூட்ரிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிளான்ட்டுக்கான சத்து பொருட்கள், ஆர்கானிக் ப்ராடக்ட், நுண்ணூட்டங்கள் இதெல்லாம் தயார் பண்றதுக்கு ஒரு 2.5 ஏக்கர்ல ஒரு ஃபேக்டரியும், இந்த அக்ரோ கெமிக்கல் அப்படின்னு சொல்லி கெமிக்கல் பேஸ்டா இருக்கக்கூடிய களைக்கொல்லிகள், அப்புறம் பூச்சிக்கொல்லி, நோய்க்கொல்லி, இது மாதிரி இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு ஒரு 16 ஏக்கர்ல ஒரு ஃபேக்டரியும், ரெண்டையுமே வந்து சிப்காட் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் மானாமதுரையில வந்து நம்ம நிறுவி இருக்கோம், சிவகங்கை மாவட்டத்துல.
சரி சரி
அங்க வந்து ஒரு 80 பேர் வந்து அந்த ஃபேக்டரிஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ வந்து விவசாயத்தை அடுத்து இப்போ இந்த வித்தியாசமான ஒரு மக்களை காக்கக்கூடிய ஒரு, அதாவது உலகை அச்சுறுத்துகின்ற ஒரு புற்றுநோயை கண்டுபிடிப்பதற்கு கர்ப்பப்பையை வந்து அப்படியே சோதனை செய்வதற்கான கருவிங்களா அது?
ஆமா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் நாங்கள் பண்ணிட்டு இருக்கும்போதே பேரலா வந்து பயோடெக் ரிசர்ச் வந்து நாங்கள் சென்னையில் வந்து ரெகுலராக பண்ணிட்டு இருந்தோம். டாக்டர் ரெட்டிஸ் லெபார்டரிஸ்ல நான் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஆன்காலஜில தான் நான் ஒர்க் பண்ணேன். அதாவது மாலிகுலர் ஆன்காலஜி அப்படின்னு சொல்லிட்டு கேன்சருக்கான மெடிசன் கண்டுபிடிக்கிற வேலையில தான் நான் ஈடுபட்டு இருந்தேன்.
சரிங்க.
அதனுடைய தொடர்ச்சியா மெடிசன் கண்டுபிடிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் வருமுன் காப்போம் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணியா இதுல இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுலயும் வந்து அதிகமா வந்து பெண்களை பாதிக்கக்கூடிய ஒரு மிகவும் வந்து ஒரு அபாயகரமான, அதே சமயத்துல அந்த வைரஸ் அந்த கேன்சர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு தான் அது வெளியில தெரியக்கூடிய அப்படி இருக்கிற ஒரு ஃபார்மேட்ல இருக்கக்கூடிய அந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம வந்து அதுவும் பெண்கள் வந்து வீட்டிலேயே ஒரு ஹோம் பேஸ்டு டெஸ்டா இருக்கணும். அவங்க வீட்டிலேயே அவங்க டெஸ்ட் பண்ணி அதை ஈஸியா அவங்க ஆக்சஸ் பண்ணி சாம்பிள் எடுத்து அதை டெஸ்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிம்பிளான ஒரு டிவைஸ் வந்து நாங்கள் ரெடி பண்ணோம். அது வந்து ஒரு பேட்டன்டட் டெக்னாலஜியில அது வந்து அதோடைய
இப்போ அந்த நீங்கள் கண்டுபிடித்த அந்த பொருளின் பெயர் என்ன?
இந்த பொருளோட பேர் வந்து பாத்தீங்கன்னா செர்வி பிரெப் அப்படின்னு சொல்லிட்டு இது trademark and also patented technology.
ஓ,
இது வந்து சாம்பிள்ஸ் வந்து விமென்ஸ் வந்து எந்த விதமான ஒரு சோசியல் ஸ்டிக்மாவும் இல்லாம அவங்களே வந்து அந்த சாம்பிளை வந்து பர்சனலா கலெக்ட் பண்ணி ஆமா எடுத்து அவங்க கொடுக்குற மாதிரி.
இவங்களே எடுத்துக்கலாம், எடுத்து கொடுக்கலாம். ஒவ்வொரு வீடுகளிலும் வந்து பெண்கள் வைத்துக் கொள்ளலாம் அந்த இப்போ எது மாதிரி பெண்கள், எத்தனை வயசுக்குள்ளப்பட்ட பெண்கள் இந்த பயிற்சி எடுத்துக்கிறது, இதை எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா அவங்க வந்து பெண்கள் யாரெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஆக்சுவலா 25 வயதுக்கு மேல 55 வயசு வரைக்கும் உள்ள இருக்கிற பெண்கள் எல்லாருமே இந்த கேன்சருக்கு வந்து பாதிப்பு உள்ளாகிறாங்க. இந்த கேன்சர் காரணி வந்து பாத்தீங்கன்னா ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வைரஸ். இந்த வைரஸ் வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா பெண்களுக்குமே மேரேஜுக்கு அப்புறம் இது வந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த வைரஸ் வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலையில வந்து அவங்களுக்கு இந்த வைரஸ் தொற்றுங்கிறது வந்து உருவாகுது. ஆனா நம்ம உடல்ல இருக்கிற எதிர்ப்பு சக்தி பிளஸ் வந்து அவங்களுடைய அந்த ஹைஜீன், அவங்களுடைய எப்படி வாழ்றாங்க அப்படிங்கிற பொறுத்து ஆல்மோஸ்ட் 100க்கு 5 பேருடைய உடம்புல இருந்து இந்த வைரஸ் வந்து போயிடுது.
அதை வந்து க்ளீன் பண்ணிடும், போயிடுது.
பேலன்ஸ் இருக்கிற அந்த 5% பீப்புள்ல அந்த 1% அந்த 5 பேர்ல ஒருத்தங்களுக்கு வந்து இது வந்து கேன்சரா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இது வந்து ஒரு தொற்று நோய் மாதிரி மாற வாய்ப்பு இருக்கா?
இது தொற்று நோயா மாறுறதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த வைரஸ் வந்து அந்த செக்ஷுவல் ஆக்டிவிட்டிஸ்னால அது வந்து அந்த வைரஸ் தொற்று வந்து அதுக்கப்புறம் வந்து அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்மளுடைய அந்த யூட்ரஸ் உடைய, அதாவது கர்ப்பப்பையுடைய வாயில இருக்கிற அந்த செல்ஸை கொஞ்சம் கொஞ்சமா அதை வந்து நார்மல் செல்லுல இருந்து கேன்சரஸ் செல்லா மாத்துது.
வா,
இந்த ப்ராசஸ் வந்து 10 வருஷம் நடக்கிறதுனால அந்த விமன்ஸுக்கு எந்த விதமான சிம்டமே இருக்காது. 10 வருஷமா அது வந்து ஒரு மறைந்திருக்கும் ஒரு எனிமியா இருந்து அந்த சடனா வந்து அது வந்து கேன்சரஸா மாறும்போது சர்விக்ஸ் ஆஃப் கேன்சர் அப்படின்னு வர்ற ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்கள காப்பாத்துறதுக்கான பாசிபிலிட்டி வந்து மிக மிக குறைவு.
அடடே, பயங்கரமான ஒரு
அதாவது 18% தான் அவங்கள வாழ வைக்க, அவங்கள ஃபர்தர் அவங்கள வந்து காப்பாத்துறதுக்கான வாய்ப்புகள்.
ஓ,
ஆனா இந்த 10 வருஷத்துக்கு இடையில சில காரணிகள், அந்த மாற்ற காரணிகள் நிகழக்கூடிய கண்டிஷன்ல இதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அவங்கள 100% இந்த கேன்சர்ல இருந்து காப்பாற்ற முடியும்.
அதை கண்டுபிடிக்கிறது குணப்படுத்த முடியும்.
ஆமா, ரொம்ப ஈஸியான வீட்டிலேயே டெஸ்ட் பண்ணக்கூடிய டெஸ்ட்.
இது வந்து இதோட ஐடியா எப்படி கிடைச்சது? இப்போ மேடம் வந்து இதை கண்டுபிடிச்சிருக்காங்க உங்களுடைய
ஆமா, என்னுடைய மெயினா கோர் சயின்டிஸ்டா இவங்க டாக்டர் விஜேதா அப்படிங்கிறவங்க தான் இதுல வந்து ஃபுல்லா இந்த டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டியில ஒர்க் பண்ணாங்க.
நீங்கள் இதில் வந்து சார் கூட இணைஞ்சு இதை பண்ணுறீங்க.
ஆமா, இதுல வந்து இவங்க வந்து கோர் சயின்டிஸ்ட், இவங்க இதுல ஒர்க் பண்ணவங்க இவங்க தான். இந்த கிட் டெவலப்மெண்ட்ல வந்து அஸ் மெயின் சயின்டிஸ்டா ஒர்க் பண்ணாங்க.
ஓகே, மேடம், நீங்கள் நம்ம ஏரோ பயோடெக்கில் எத்தனை வருஷமாக சார் கூட ஒர்க் பண்ணுறீங்க?
ஸோ அவங்களே வந்து அதோடைய விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்.
நான் 10 இயர்ஸாக இங்கே தான் இருக்கேன் சார்.
நான் 10 இயர்ஸாக தான் உங்களை பார்க்குறேன்.
10 இயர்ஸ்
2014 நான் உங்களை பார்த்துருக்குன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே மேடம்.
ஆமாம் சார்.
இப்போ வந்து எப்படி இது மாதிரி ஐடியாக்கள் வந்தது உங்களுக்கு? நீங்கள் இதுக்காக என்ன படிச்சீங்க? நீங்கள் இது மாதிரி புதிய ஒரு நாப்கின் மாதிரி ஒரு புதிய புதிய கருவிகளை கண்டுபிடிக்கணும் ஒரு ஐடியா எப்படி உங்களுக்கு வந்துச்சு?
ஆக்சுவலி இந்த மாதிரி சொல்லணும்னா நான் பிஹெச்டி படிச்சுட்டேன். I'm Doctor Vijetha, PhD in biotechnology.
ம் ம் ம்
So at the time of Covid டைமில் நாங்கள் பார்த்துட்டோம்னா we are doing like அப்போது எங்களுக்கு ஃபஸ்ட்டு டைம் லைக் அந்த இதுலேயே கோவிட்லேயே நம்ம ஃபஸ்ட்டு ரவுண்ட் ஆஃப் செலெக்ஷன்லேயே நம்ம ரியல் டைம் PCR இது எல்லாமே அப்ரூவ் ஆயிடுச்சு.
ம் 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 இல்லை, இது மாதிரி வேறு ஏதாவது ஏற்கனவே நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கீங்களா? ஆ, நீங்கள் அப்படியே ரெடி பண்ணிட்டீங்க.
ஐசிஎம்ஆர்லேருந்து அப்ரூவல் ஆயிடுச்சு.
ஓகே ஓகே.
அண்ட் ஆல்சோ நம்ம அதுக்கப்புறம் நாங்கள் பார்க்கும்போது கோவிட் விட கோவிட்னா நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு.
இந்த ஐடியா எப்படி வந்துச்சு உங்களுக்கு? இது மாதிரி
பட் இந்த மாதிரி வைரஸஸ் எல்லாமே எல்லாருக்கும் தெரியறது இல்லை.
உலகத்துக்கு தெரிஞ்சு போச்சு.
பட் ஆனால் இது வந்து ஒரு வருஷத்துக்கு 1.7 lakh women they're dying with this cancer.
சரி,
But அது வந்து நம்ம யாருக்கும் தெரியறது இல்லை. கோவிட் மட்டும்தான் நம்ம ஹை பீக்கு எல்லாருக்கும் அது வந்து தெரியறதுனால they are thinking that that is only the ஆமாம்.
ஆ ஆ தெரியுது தெரியும் தெரியும். ஓ, ஆரம்ப ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிக்கிறது.
ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் ரீசர்ச் பண்ணும்போது,
ஆக இது ஆரம்ப ஸ்டேஜில் கண்டுபிடிப்பதற்கான ஒரு முக்கியமான ஒரு எக்யூப்மெண்ட்ஸு.
ஆமாம், அதுக்கப்புறம் நாங்கள் ரீசர்ச் பண்ணும்போது இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது எல்லாரும் கூட அப்படின்னு சொல்லிட்டு we have taken this thing.
ஆ okay. இதை கண்டுபிடிச்ச போது உங்களுக்கு என்னென்ன அரசு பாராட்டினாங்களா? எல்லாரும் நிறைய விஷயங்கள் கிடைச்சிது
ம்
ஸோ எங்களுடைய கிட்ட வந்து தமிழ்நாடு தொழில் முனைவோர் மற்றும் ஸ்டார்ட் அப் நிறுவனத்தின் மூலமா இந்த கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நமது ஹானரபிள் டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் தான் வந்து ஆக்சுவலா லான்ச் பண்ணாங்க இந்த கிட்ட.
அரசாங்கமே உங்களுக்கு. ஆ ஆ ஆ ஆ ஆ பண்ணியிருக்காரு.
ஆமா ஆமா.
ஆ ஓகே. இப்போ மேடம், இதை வந்து எப்படி இப்போ வேறு ஒரு டாக்டரோ நர்ஸோ போயிட்டு இதை டெஸ்ட் பண்ணாமல் இவங்களே சொந்தமாக எடுத்து கொடுத்துடலாமா?
ஆமாம், சொந்தமாக.
ஏன்னா ஒவ்வொருத்தரும், ஏன்னா விஐபி பீப்புள்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவங்களாம் டைரெக்டாக அவங்களே எடுத்து உங்களுக்கு அனுப்பிச்சிடலாம்.
இப்போ நம்ம லேடிஸ் எப்படி இருப்பாங்கன்னா அவங்களுக்கு எந்த மாதிரி ஹெல்த்தில் ஒரு சிம்டம் இல்லைன்னா they won't go to gynaecologist கிட்ட போகிறதுக்கு யாரும் ஆசைப்பட மாட்டாங்க.
ஆ பயப்படுவாங்க.
பட் பயப்படுவாங்க ஃபர்ஸ்ட்.
ம், என்னமாச்சும் சொல்லிவிடுவாங்களோ என்னமாட்டு.
கீழே கத்திக்கிட்டு
ஆ ஆ
ஆமாம். ஸோ இந்த கிட் யூஸ் பண்ணிட்டு நம்ம அவங்க ஹோம்லயே they can collect the kit, they can collect the sample and அந்த சாம்பிள் நாங்கள் கலெக்ட் பண்ணிட்டு லேபுக்கு கொண்டு வந்துட்டு will test the report.
ஆ ah ah. இப்போ இதை டெஸ்ட் பண்ண எல்லா இடத்துலையும் பண்ணுவாங்களோ? நீங்கள் தான் டெஸ்ட் பண்ணணுமா?
நாங்கள் தான் டெஸ்ட் பண்ணிட்டு ரிப்போர்ட் கொடுப்போம்.
இல்லை அவங்க கொடுக்குற ஒரு
ஆமாம்.
இல்லப்பா.
அந்த ரிப்போர்ட்டை எடுத்து நீங்கள் தான் சரி பண்ணி டெஸ்ட் பண்ணி மெட்டீரியல். ஆ, இப்போ வந்து நீங்கள் அதுக்கான இதை கரெக்டாக நீங்கள் நுண்ணியமாக கண்டறிந்து கொடுத்துருவீங்க. இப்போ இது மாதிரி எல்லோரும் பார்க்கலாமா? இதை எடுத்து இந்த நீங்கள் எல்லாருக்கும் இதை செய்யலாம், நீங்கள் மட்டும்தான் டெஸ்ட் பண்ண முடியுமா?
இல்ல, இந்த டெஸ்ட்டை வந்து எல்லா லெபார்டரிலையும் டெஸ்ட் பண்ணலாம்.
பண்ணலாம்.
ஆக்சுவலா இந்த டெஸ்ட்டை வந்து இந்த நாடு முழுவதும் ஒரு கம்யூனிட்டி பேஸ்டு ஸ்கிரீனிங்கா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் நாங்க இந்த கிட்ட உருவாக்கியிருக்கோம்.
ம் ம் ம்
எங்களுடைய ஐடியா என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோவிட் டயக்னோஸ்டிக்காக நம்ம நிறைய வந்து அந்த அதாவது டிஎன்ஏ மாதிரிகளை டெஸ்ட் பண்ணக்கூடிய லேப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஒவ்வொரு ஸ்டேட்லையும் மினிமம் 150ல இருந்து 200 சென்டர்ஸ் கிரியேட் பண்ணியிருக்கோம்.
ஆக அந்தந்த லேபுகள் வந்து ஒவ்வொரு லேபும் உங்களுக்கு வந்து உதவி செய்வாங்க.
அந்த லேப் எல்லாம் வந்து ரீபர்பசிங் பண்றதுக்கு இதுல வந்து இப்ப கம்யூனிட்டி பேஸ்டா ரூரல்ல இருந்து சாம்பிள்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி இந்த கிட்ல வந்து கலெக்ட் பண்ற சாம்பிள் வந்து 15 நாள் வரைக்கும் ரூம் டெம்பரேச்சர்லயே ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
ம் ம்
இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன்ல கொண்டுட்டு வரதுல எந்த சிரமமும் கிடையாது. இந்த கோவிட் லேபை எல்லாம் ரீபர்பசிங் பண்ணி அந்த டெஸ்ட்டை ஒரு மேசிவா வந்து இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா விமன்ஸையும், இந்த ஹை ரிஸ்க் கேட்டகரியில இருக்கிற விமன்ஸ் எல்லாரையும் டெஸ்ட் பண்ணி இதுல இருக்கிறவங்களை வந்து நம்ம முன்னாடியே கண்டறிஞ்சு அவங்கள காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய
ஆக டாக்டர்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு அன்னைக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க?
டாக்டர் வந்து ரொம்ப ரொம்ப ரெகக்னைசேஷன் கொடுக்குறாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை வந்து கடைசியா வந்து அதாவது ஒரு டெர்மினல் ஸ்டேஜ்ல கேன்சரஸா ஆனதுக்கு அப்புறம், செர்விக்ஸ் ஆஃப் கேன்சர் அப்படின்னு சொல்ற அந்த கர்ப்பப்பை வாய் வந்து புற்றுநோயா மாறினதுக்கு அப்புறம் தான் வந்து டாக்டர்ஸால கண்டுபிடிக்க முடியும். அல்லது அதுக்கு முன்னாடி இருக்க ஒரு நிலை இரண்டு நிலை முன்னாடி இருக்கிறத பேப் ஸ்மியர் அப்படிங்கிற சில டெஸ்ட் மூலமா கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு பேஷண்ட் அவங்க வந்து சிம்டம்ஸ் வந்தாதான் போவாங்க ஒண்ணு. ரெண்டாவது வந்து அங்க போனதுக்கு அப்புறம் டாக்டருடைய உறுதுணையோட தான் வந்து அந்த சாம்பிள் கலெக்ஷன்ங்கிறத பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
இன்னைக்கு இருக்கிற சினாரியோல இது எல்லாத்தையும்
ஆக இவங்களே நீ டைரக்டா எடுத்து உங்களுக்கு
ஆமா, சுய பரிசோதனை மூலமா நம்ம இதை எல்லாத்தையுமே முன்னாடியே டெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா,
ஆக இது போன்ற அந்த சரி அந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் யாராவது இதுக்கு முன்னாடி செஞ்சு கண்டுபிடிச்சிருக்காங்களா?
இது மாதிரி எக்யூப்மெண்ட் இவ்வளவுக்கு சிம்பிளிஃபைடா நம்ம இந்திய நாட்டுக்கு தேவையான அளவுக்கு யாரும் இது வரைக்கும் உருவாக்கல. இது வந்து முதல் முறையா ரூம் டெம்பரேச்சர், அதாவது சாதாரண ஒரு வெப்பநிலையிலேயே வந்து இதை டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய சாம்பிளா நாங்க உருவாக்கி இருக்கிறோம். அதோடைய டிஎன்ஏ வந்து கம்ப்ளீட்டா வந்து ஸ்டோரேஜ் பண்ற மாதிரி உருவாக்கி
இதுல என்னென்ன டெஸ்ட்? ஒன்லி கேன்சருக்கு மட்டும் தான் எடுக்கலாமா, மற்ற நோய்களுக்கும் இதை யூஸ் பண்ணி?
இதுல வந்து ஒன்லி HPV அப்படின்னு சொல்லக்கூடிய ஹியூமன் பாப்பிலோமா இந்த வகை வைரஸ்ல 14 வகையான அதிக ஆபத்துள்ள வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு WHO, world health organisation, உலக சுகாதார நிறுவனம் அறிவிச்சிருக்கிற இந்த 14 வகையான வைரஸையும் இதுல டிடெக்ட் பண்ணலாம். அந்த 14 வகையான வைரஸ் மட்டும்தான் இந்த சர்விக்கல் கேன்சருக்கு முழு முதல் காரணி அப்படிங்கறது சயின்டிபிக்கா சொல்லியிருக்கோம்.
சூப்பர் சார். மேடம், துறையிலையும் விவசாயத்துறைக்கு தேவையான அனைத்து தயாரிப்புகளும் நீங்கள் தயாரித்து கண்டுபிடிச்சிட்டே இருப்பீங்க.
ஆமா.
வாழ்த்துக்கள் சார். நன்றி.
Thank you.
நன்றி, வணக்கம்.